சைக்கிள் நிறுவன மோசடியில் கைதான பெண்ணிடம் நகை, கார் பறிமுதல். மேலும் 15 பேருக்கு தொடர்பு. புதுவை சாரம் காமராஜர் சாலையில் கோவேரி என்ற சைக்கிள் நிறுவனம் இயங்கி வந்தது. இந்த நிறுவனத்தின் சுற்றுலா சைக்கிள் திட்டத்தில் ரூபாய் 4.5 லட்சம் கொடுத்து 50 சைக்கிள்களுக்கு முதலீடு செய்தால் மாதந்தோறும் லாபமாக ரூபாய் 55,000 வருவாயாக கிடைக்கும். மேலும் 11 மாதங்களுக்கு பிறகு முதலீட்டாளர்கள் கொடுத்த அசல் பணத்தை பெறலாம் என விளம்பரப்படுத்தியது. இது மோசடி என பின்னர் தெரிய வந்தது. இதனையடுத்து அந்த நிறுவனத்திற்கு சீல் வைக்கப்பட்டது. தொடர்ந்து நிறுவனத்தை சேர்ந்த நிஷாத் அகமது கண்ணு, இக்பால் பாஷா, முருகன், கிருஷ்ணகுமார், அம்பிகா ஆகியோர் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தினர். பின்னர் இந்த வழக்கு புதுவை சிபிசிஐடி பிரிவுக்கு மாற்றப்பட்டது. அமலாக்கத்துறையும் அந்த நிறுவனத்தில் சோதனை நடத்தி 10க்கும் மேற்பட்ட வங்கி கணக்குகளை முடக்கியது. இதனிடையே நிஷாத் அகமது கண்ணு உள்ளிட்ட 4 பேர் ஏற்கனவே கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டனர். கடந்த 11ஆம் தேதி அம்பிகாவை சிபிசிஐடி போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். இந்நிலையில் சிபிசிஐடி போலீசார் சிறையில் அடைக்கப்பட்டுள்ள அம்பிகாவை 5 நாட்கள் காவலில் எடுத்து விசாரித்தனர். விசாரணையில் வழக்கில் பெங்களூரு, கேரளம் உள்ளிட்ட பகுதிகளைச் சேர்ந்த 15க்கும் மேற்பட்டோருக்கு தொடர்பு இருப்பது தெரியவந்தது. அவர்களை போலீசார் கைது செய்யும் நடவடிக்கையில் இறங்கியுள்ளனர். மேலும் அம்பிகாவிடம் இருந்து 5 பவுன் தங்க நகைகள் மற்றும் சொகுசு கார் என மொத்தம் ரூபாய் 35 லட்சம் மதிப்பிலான பொருள்களையும் போலீசார் பறிமுதல் செய்தனர்.